தங்களின் பிள்ளைகள் நல்ல அறிவோடும் பக்தியோடும் வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்களும், தன் வியாபாரம் இன்னும் பெருகி நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கும் சிறு மற்றும் பெரு தொழில் செய்பவர்களும், பல நாட்களாக தீர்க்க முடியாத சட்ட பிரச்சனைகளில் சிக்கி இருப்பவர்களும் தரிசிக்க வேண்டிய ஒரு கோவில் சீர்காழி சட்டைநாதர் திருக்கோவில். பன்னிரு திருமுறையில் திருப்பிரமபுரம் என்று அழைக்கப்படும் ஊர்தான் இந்த சீர்காழி. எதனால் இந்த மாதிரியான பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் கோவிலாக சட்டைநாதர் ஆலயம் விளங்குகிறது என்பது மட்டுமில்லாமல், அங்கு போக முடியாதவர்கள் வீட்டில் இருந்தே செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன என்பது பற்றியும், எல்லாவற்றுக்கும் மேலாக பன்னிரு திருமுறைகளில் முதல் திருமுறையின் முதல் பதிகம் இந்த சட்டைநாதரை நோக்கி தோடுடைய செவியன் என்று திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம் என்ற பெருமைக்குரிய இந்த கோவிலை பற்றிய அரிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவின் இறுதியில் தோடுடைய செவியன் பதிகமும் கொடுக்கப்பட்டுள்ளது, தவறாமல் கேட்கவும். சீர்காழியில் அமைந்திருக்கிறது தருமபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட சட்டைநாதர் திருக்கோவில். இவருக்கு சட்டைநாதர் என்ற பெயர் வர ஒரு காரணம் உண்டு. முன்பொரு காலத்தில் எலி ஒன்று சிவன் சன்னதியில் சுற்றித் திரிந்தபோது அதன் வால் நுனிப்பட்டு அணைய இருந்த திருவிளக்கு பிரகாசமாக எரியத் தொடங்கியது. அந்த பலனால் எலி பிற்காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறவி எடுத்தது. மகாபலி மன்னனிடம் வாமன அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு 3 அடி மண் கேட்கிறார். வந்திருப்பது பெருமாள் என்று தெரியாமல் மகாபலி மன்னனோ 3 அடி மண்தானே என எடுத்துக் கொள்ளுமாறு கூறுகிறார். பூமியை ஓரடியாகவும் வானத்தை இரண்டாவது அடியாகவும் அளந்த பெருமாள் மூன்றாவது அடியை அளக்க மகாபலி மன்னனின் தலைமீது கால் வைக்கிறார். அப்போது மன்னன் பூமியில் புதைந்து போகிறார். இதன் மூலம் உலகில் நானே பெரியவன் என்ற எண்ணம் மகாவிஷ்ணுவுக்கு ஏற்பட்டு ஆக்ரோஷம் அடைந்து இடையூறு செய்கிறார். இதனால் தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகின்றனர். சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் சக்திகளை இழக்கச் செய்கிறார். இதனால் வருத்தமடைந்த மகாலட்சுமி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். சிவபெருமான் தவத்தை ஏற்று மீண்டும் மகாவிஷ்ணுவிற்கு அவரின் சக்திகளை திரும்பக் கொடுக்கிறார். அப்போது மகாவிஷ்ணு தனது தவறை உணர்ந்து தனது தோளினை சட்டையாகவும் எலும்பை தண்டாயுதமாகவும் நரம்புகளை மாலையாகவும் அணிந்து கொள்ள சிவபெருமானை வேண்டுகிறார். அதன்படி மகாவிஷ்ணுவின் தோலை சட்டையாக அணிந்து கொண்டு சட்டைநாதராக மலை மீது சிவபெருமான் காட்சி தருகிறார். இந்த சட்டைநாதரை வழிபட்டால் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளின் அருளை பெறலாம் என்பது ஐதீகம். இதன் காரணமாக இங்கே ஆண்கள் சட்டை அணிந்து கோவிலுக்குச் செல்ல அனுமதி இல்லை. அதனைப் போலவே மகாலட்சுமியின் வருத்தம் காரணமாக பெண்கள் பூ வைத்து கோவிலுக்குச் செல்ல அனுமதி கிடையாது. இந்த கோவில் உருவான புராணத்தை பார்க்கும்போது இதுதான் பூமியில் முதல் கோவிலோ என்ற எண்ணம் நமக்கு தோன்றும். அது என்னவென்றால், ஊழி என்றால் முந்தைய இயற்கை விதிகள் அழிந்து புதிய இயற்கை பிறத்தலாகும். அதாவது இன்றைய உலகத்தில் உள்ள கால நேரம் எல்லாம் அழிந்து புதியன உண்டாகுவதே ஊழிக்காலம் எனப்படும்.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஏற்பட்ட ஊழி காலத்தில் இந்த சீர்காழி மட்டும் அழியாமல் நின்றதைக் கண்ட சிவபெருமான் தோணியில் வந்து இங்கு கரை சேர்ந்ததால் இந்த ஊர் தோணிபுரம் என்று அழைக்கப்படுகிறது. தன் வலிமை அழிந்த கண்ணபிரானால் ஏவப்பட்ட காளிங்கன் எனும் பாம்பு பூஜித்தமையால் ஸ்ரீ காளிபுரம் என்றும் நாளடைவில் மருவி காளி சீர்காழியானது என்பர். இவ்வாறு சீர்காழி தலமானது 12 காரணப் பெயர்களை கொண்டுள்ளது. மேலும் தேவார தலங்கள் 274 இந்த சீர்காழி சட்டைநாதர் கோவில் 14வது தலமாக விளங்குகிறது. புராணகால சிறப்புமிக்க இக்கோவிலில் முருகன், மாகாளி, திருமால், பிரம்மன், பிரகஸ்பதி, இந்திரன், சூரியன், அக்னிதேவன், ஆதிசேஷன், ராகு, கேது, வேதவியாசர் முதலானோர் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றவர்களாவர். 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த திருக்கோயில் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கிய திருத்தலம். அதனால்தான் இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வேண்டிக் கொண்டால் அவர்களின் குழந்தைகள் நல்ல ஞானத்தோடு வளர்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. சீர்காழி இரட்டை தெருவில் வசித்து வந்த சிவபாத கிருதயர், புனிதவதி ஆகியோரது மன உருகிய வழிபாட்டின் மீது இரக்கம் கொண்ட இறைவன் அவர்களின் வேண்டுகோளின்படி முருகப்பெருமானையே மகவாக பிறக்கும்படி அருள் புரிந்தார். அதேபோன்று 7ஆம் நூற்றாண்டில் ஒரு திருவாதிரை திருநாளன்று சம்பந்தர் பிறந்தார். சம்பந்தர் 3 வயதாக இருந்த பொழுது ஒருநாள் தனது தந்தையுடன் சட்டைநாதர் கோவிலுக்குச் சென்றார். சம்பந்தரை கோயிலில் உள்ள பிரம்மதீர்த்த குளக்கரையில் அமர்த்திவிட்டு சிவபாத கிருதயர் குளத்தில் மூழ்கி மந்திரத்தை ஜபித்தபடி நீராடினார். சிறிது நேரம் ஆகியும் தந்தை வெளிவராததைக் கண்ட சம்பந்தர் மலை மீது காட்சியளிக்கும் தோணியப்பரை நோக்கி அம்மா அப்பா என்று அழுதார். இதனைக் கண்ட சிவபெருமானும் பார்வதி தேவியும் ரிஷப வாகனத்தில் அழும் குழந்தை அருகே வந்தனர். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியிடம், உனது குமரன் அழுகிறான், இவனுக்கு உன்னுடைய தனத்திலிருந்து பாலூட்டுவாயாக என்று திருவாய் அருளினார். அதேபோன்று பார்வதி தேவியும் தனத்திலிருந்து பாலை பொற்கிண்ணத்தில் எடுத்து குழந்தைக்கு ஞானப்பாலை ஊட்டினார். அது முதல் சம்பந்தராக இருந்தவர் திருஞான சம்பந்தராக போற்றப்பட்டார். பின்னர் சுவாமி அம்மன் ஒரு சேர காட்சி தந்து மறைந்தனர். நீராடி வந்த சிவபாத கிருதயர் சம்பந்தரின் கடைவாயிலில் பால் ஒழுகுவதைக் கண்டு யாரிடம் பால் வாங்கி குடித்தாய் என்று கிண்ணத்தை பறித்து தூக்கி எறிந்தார். அந்த பொற்கிண்ணம் எதிரில் உள்ள சுவத்தில் மோதி நின்றது. தற்போதும் அந்த சுவடை கோயிலில் காணலாம். பின்னர் ஒரு சிறு குச்சியில் திருஞான சம்பந்தரை அடித்து யாரிடம் பால் குடித்தாய் என்றார். அப்போது சம்பந்தர் தனது சுட்டு விரலால் அம்மையுடன் தோன்றிய அப்பனை சுட்டிக்காட்டி, தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலைப்பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பொம்மான் இவனன்றே என்று தொடங்கும் முதல் திருப்பதிகத்தை பாடினார். இதனை பார்த்த சிவபாத கிருதயர் தெய்வ குழந்தையான சம்பந்தரை வணங்கி கொண்டாடினார். அது முதல் வேதநெறி தலைத்தோங்க தலங்கள் தோறும் சென்று திருஞான சம்பந்தர் சிவனை நோக்கி பல திருப்பதிகங்கள் பாடி வரலானார்.
இதனை நினைவுகூர்ந்து ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவாதிரை தினத்தன்று ஞானப்பால் வழங்கிய நிகழ்வு திருமுலைப்பால் விழாவாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வெகு விமரிசையாக 10 நாட்கள் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நிவேதித்த பாலை பக்தர்கள் உண்டு மறுமுளை பாலுண்ட பேறு பெறுகின்றனர். இந்த பாலை வாங்கி குடிக்கும் கர்ப்பிணிகளுக்கு பிறக்கும் குழந்தைகள் ஞான குழந்தையாகவும் அறிவாற்றலுடனும் உலகம் போற்றுபவராகவும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். சீர்காழி பெரிய கோயில் எனும் சட்டைநாதர் கோவில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமானது. இக்கோயில் 4 கோபுர அமைப்புகளுடன் உள்ளது. இங்கு பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி அம்மன், சட்டநாதர், தோணியப்பர், உமாமகேஸ்வரி, திருஞான சம்பந்தர் ஆகிய சுவாமிகள் தனித்தனி சந்நிதிகளில் அருள்பாலித்து வருகின்றனர். மேலும் திருஞான சம்பந்தர் சந்நிதியில் பெருமான் லிங்க வடிவமாகவும் அம்மையார் ஸ்திரசுந்தரி என்ற திருநாமத்திலும் அருள்பாலிக்கிறார். பொதுவாக சிவபெருமான் குருமூர்த்தமாக மக்களுக்கு உபதேசம் செய்தும், லிங்கமூர்த்தமாக பல தலங்களில் கோவில் கொண்டருளியும், சங்கமூர்த்தமாக அன்பர்களுக்கு வேண்டுவன அளித்தும் அருள் செய்து வருகிறார். இப்படி பல ரூபங்களில் பல கோயில்களில் தனித்தனியே எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் இங்கு 3 மூர்த்தங்களாக ஒருங்கே அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு. திருஞான சம்பந்தர் கோயிலில் சுவாமி சன்னதிக்கு இடப்பக்கத்தில் அம்மன் சந்நிதிகளுக்கு நடுவில் தனி சன்னதியில் மூலவராக அருள்பாலிக்கிறார். இவ்வமைப்பு அம்மையாருக்கு இடையே முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற சோமஸ்கந்த வடிவை நினைவூட்டுவதாக உள்ளது. அதேபோல உற்சவர் திருஞான சம்பந்தர் பிரம்மபுரீஸ்வர சுவாமி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். திருஞான சம்பந்தர் சந்நிதியில் பக்தர்களுக்கு நாள்தோறும் ஞானப்பால் வழங்கப்படுகிறது. அதேபோல சம்பந்தருக்கு ஆண்டுக்கு 7 முறை சிறப்பு வழிபாடு புறப்பாடு நடைபெறுகிறது. காசிக்கு அடுத்தபடியாக அஷ்ட பைரவர்கள் அருள்பாலிப்பு இக்கோயிலில் அமைய பெற்றுள்ளது. தெற்கு கோபுர வாசல் அருகே அஷ்ட பைரவர்கள் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கின்றனர். சண்ட பைரவர், சம்ஹார பைரவர், ருது பைரவர், குரோதன பைரவர், அசிதாங்க பைரவர், உன்மத்த பைரவர், கால பைரவர், விபீஷண பைரவர் ஆகியோர் உள்ளனர். இக்கோயிலில் வெள்ளிக்கிழமை தோறும் அஷ்டபைரவர் பூஜை மாலை 6 மணிக்கு தொடங்கி வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த பூஜையில் தொடர்ந்து 8 வாரம் பங்கேற்றால் கண் திருஷ்டி, வியாபாரத்தில் அல்லது தொழிலில் நஷ்டம் போன்றவை நீங்கும் என்பது நம்பிக்கை. இதில் பங்கேற்க விரும்புவோர் அபிஷேக பொருட்களை வாங்கிக் கொடுத்தும் கோயில் நிர்வாகத்தில் பணம் செலுத்தியும் பங்கேற்கலாம். இந்த அஷ்டபைரவர் பூஜையிலும் ஆண்கள் சட்டை அணியாமலும் பெண்கள் தலையில் பூ அணியாமலும் பங்கேற்பது வழக்கம். அதேபோல தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகிறது. அந்த பூஜையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து அஷ்ட பைரவர்களை தரிசனம் செய்து கொள்கின்றனர். அதேபோல சட்டநாதருக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு பூஜை நடைபெறும். இது சுக்கிரவார பூஜை என்று அழைக்கப்படுகிறது. சட்ட சிக்கல், பில்லி சூன்யம், எதிரிகள் தொல்லை நீங்க இங்கு நடைபெறும் இந்த சுக்கிரவார பூஜையில் பங்கேற்று வழிபட்டு பயன்பெறலாம். இரவு 9 மணி அளவில் தொடங்கும் பூஜை நள்ளிரவு 12 மணிக்கு நிறைவடையும்.
முன்னதாக கீழப்பிரகாரத்தில் உள்ள பலிபீடத்திற்கு 21 வகையான வாசனை திரவிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும். பின்னர் அலங்கார தீபாராதனை நடக்கும். அதனைத் தொடர்ந்து உற்சவமூர்த்தி சட்டநாதருக்கு அலங்கார தீபாராதனை நடைபெறும். பின்னர் மலை மீது அருள்பாலிக்கும் சட்டநாத சுவாமிக்கு புனுகு சட்டம் சாத்தி பச்சை பயிறு பாயாசம், உளுந்தவடை நிவேதனம் செய்து தீபாராதனை காட்டப்படும். இதனைத் தொடர்ந்து பள்ளியறை சாமிக்கும் அஷ்ட பைரவர்களுக்கும் தீபாராதனை வழிபாடு நடக்கும். இங்கு புனுகு சாத்திய விபூதியை இட்டுக் கொள்பவர்களுக்கு சகல வியாதிகளும் நீங்கும் என்பது ஐதீகம். சுக்கிரவார வழிபாட்டில் வாரந்தோறும் கலந்து கொண்டு வழிபட்டால் நினைத்த காரியம் கூடிய விரைவில் நடைபெறும். எதிரிகள் தொந்தரவு நீங்கும். மேலும் பில்லி சூனியம் அண்டாது உயர் பதவிகளை அடையலாம். நீதிமன்ற வழக்குகளில் நமக்கு சாதகமான வெற்றி அமையும். அனைத்து நன்மைகளும் வந்து சேரும். இந்த சுக்கிரவார பூஜையின் போது பக்தர்கள் கொண்டு வரும் அர்ச்சனை பொருட்களில் இருக்கும் தேங்காயை அர்ச்சகர்கள் பூஜித்து குடுமியை மட்டும் நீக்கிவிட்டு உடைக்காமல் கொடுக்கிறார்கள். பில்லி சூன்யம், எதிரிகள் தொல்லை, மனவேதனை, சட்ட சிக்கல் போன்ற தொல்லைகளில் இருப்பவர்கள் அந்த தேங்காயை பூஜித்து வீட்டுக்கு எடுத்து வந்து வேறு எந்த சமையலிலும் சேர்க்காமல் துருவி சர்க்கரையிட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் சாப்பிட வேண்டும். இது ஒரு பரிகாரமாகவே கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறும் சுக்கிரவார பூஜையில் பங்கேற்று பலிபீடம், உற்சவர், மூலவருக்கு நடக்கும் அபிஷேகம் மற்றும் தீபாராதனையில் பங்கேற்க விரும்பும் பக்தர்கள் சட்டநாதர் கோவில் தேவஸ்தானத்தை வெள்ளிக்கிழமைக்கு 5 நாட்கள் முன்பு அல்லது அதற்கு முன்பு தொடர்பு கொண்டு தங்களது பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி பணம் செலுத்தி பூஜையில் கலந்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் 3 வாரங்கள் தொடர்ந்து சுக்கிரவார பூஜையில் பங்கேற்றால் சட்ட சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகள் நீங்கி நல்வாழ்வு பெறலாம் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கோயில் காலை 6 மணி முதல் பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 முதல் இரவு 8:45 மணி வரையிலும் திறந்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்திலும் சட்டநாதர் கோவில் அமைந்துள்ளது. தற்சமயம் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தினமும் வீட்டில் விளக்கேற்றி திருஞான சம்பந்த திருவாய் மலர்ந்தருளிய தோடுடைய செவியன் பதிகத்தை பாராயணம் செய்வதும் பதிகத்தை கேட்பதும் அவர்கள் விரும்பும் பலனை பெற்றுத்தரும் என்று கூறப்படுகிறது. இனி பதிகத்தை கேட்கலாம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலைப் பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. முற்றல் ஆமையில நாகமோடு ஏன முளைக்கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனா பழி தேர்ந்து எனதுள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஒரு நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதல் ஓராகிய ஊர் இது என்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ந்ததும் அன்றி விளக்கு தலை ஓட்டில் உள்மகிழ்ந்து பழி தேறிய வந்து எனதுள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரைமார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடை ஊறும் இவன் என அருமையாக உரைசெய் அமர்ந்து எனதுள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்தது ஓர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. மறைகலந்த ஒளி பாடலோடு ஆடலராகி மழு ஏந்தி இறைகலந்த இன வெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் கரைகலந்த கடி ஆர்ப்பொழில் நீடு உயர் சோலை கதிர் சிந்த பிறைகலந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசிச் சிதர்வு எய்த உடை முயங்கும் அறவோடு ஊழித் தந்து எனதுள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு களிசூழ் குளிர் காணலம் பொம்மன் சிறகு அன்னம் பொடைமுயங்கு பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. வியர் இலங்குவரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கையரையன் வழி செற்று எனதுள்ளம் கவர் கள்வன் துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் இலங்க பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. தாழ்நுதல் செய்து இறை காணிய மாலோடு தன் தாமரை யானும் நீணுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனதுள்ளம் கவர் கள்வன் வாழ்நுதல் செய் மகளிர் முதல் ஆகிய வையத்தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணம் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல் உலகம் பழி தீர்ந்து எனதுள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக உரி போர்த்தது ஓர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரபாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கையலர் மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ்வல்லர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. சீர்காழி சட்டைநாதரை வழிபட்டு வாழ்வில் அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்வாழ்க்கை பெறுவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.